இந்த ஊருக்காரர் கும்பிட்றது.
ஆ
இது வந்து கண்ணத்தா கோயில் வந்து நாட்டில் எல்லா நாட்டு வெளியூர்ல இருந்து வந்து கும்பிட்றது.
ஆ சரி சரி சரி. ஓ, இந்த கோயில் தான். ஓ, கும்பாபிஷேகமா இப்போ?
கும்பாபிஷேகம்.
ஆமாம். ஏ பை ஆட்டோவில் இருக்கு.
சும்மா கொண்டு வர யாரும் வரமாட்டாங்க.
ஆட்டோ சும்மா வச்சுருக்கோம்ல ஒன்று. இது நல்ல பெரிய ஏரியாவாக வந்து.
இந்த இதுக்கு இடம் கொடுத்தவங்க இவங்க கம்பர் செட்டியார் வீடும்பாங்க.
அப்படிங்களா? கம்பர் செட்டியார் வீடுங்கிறது.
கம்பர் செட்டியார் தான் அந்த செட்டியார் இறந்துட்டா சமாதி.
ஆ, அவருக்கு சம சமாதி, அவரோட சமாதியா? கம்பர் செட்டியார்னா உள்ளூர்லேயே இருக்கிறவங்க.
ஆமாம்,
ம், அருமை அருமை.
இந்த இடம் கொடுத்தவங்க அவங்க வந்து அதுக்கு கங்க
இந்த ஏ- கம்பருக்காக தனியாக. ம்.
பராமரிக்க ஆள் இல்லை, பூங்கோலை மாதிரி இருந்துச்சு.
ஆ சரிங்க. ஓஹோ, இடம் கொடுத்தனால கொஞ்சம் தப்பிச்சிச்சு, இல்லாட்டி.
ஆமாம், இல்லை முதல்ல இன்னும் நல்லா இருக்கும். எல்லாம் தோட்டம் பெரிய அழகாக இருக்கும்.
ஆ
பரா மழை தண்ணி இல்லாமல் பராமரிக்க ஆள் இல்லை, அப்படியே விட்டாங்க. இல்லைன்னா இது ஒரு பூங்கா மாதிரி இருக்கும்.
ஆ ஓஹோ, சரி சரி சரி. பெரிய ஏரியா கொடுத்துருக்காங்களே, அப்படியாப்பா. ம்.
ம்
இந்த கிணறுலாம் இருக்குது, தண்ணி இருக்குங்களா?
ம் தண்ணி இப்போ கொஞ்சம் கிடக்கு.
ம். இப்போ சமீபத்தில் மழை பெஞ்சுங்களா?
ஆமாம்,
ஓ, இதெல்லாம் அப்பப்போ கட்டிட்டாங்க போல. என்னய்யா ஆஞ்சநேயர் கோயில்லாம் ஊட ஊட.
ஆமாம்,
ம். பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
இதெல்லாம் சந்தன மரம்.
எது சந்தன மரம்?
இது இது அஞ்சு முக ருத்ராட்சம்.
சந்தன மரம் அது உதுராட்ச மரம் இருக்கு.
அஞ்சு அஞ்சு முக ருத்ராட்சம்.
அஞ்சு முகம். அந்த முகங்கள் எத்தனை ஜாஸ்தி இருந்தால் அது நல்லதுன்னு சொல்லுவாங்களே.
ருத்ராட்சம் அது.
ஆ ஆ சரிங்க.
இதெல்லாம் வர ஒரு பத்து பாஞ்சு வருஷம் ஆகும்.
ஆனால் வச்சுருக்காங்க, பரவாயில்லையே.
வச்சிருக்காங்க. அங்கிட்டு உள்ள சந்தன மரம்.
சந்தன மரம் இங்கே ஒன்று வச்சுருக்காங்க, ஆச்சரியமாக இருக்கே.
இதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இந்த வாடை வரும்.
ஆ முதல்ல இருந்து தெரியாது, நல்லா மரம் வளர்ந்தப்புறம் தான்.
மரம் ரொம்ப முத்துனா தான் அதனுடைய இது இதாகும்.
ஓ சரி சரி சரி.
சந்தன மரம்.
ருத்ராட்ச மரம் சில இடங்கள் இருக்குது, ஆனால் ரேராக தான் இருக்குது. பரவாயில்ல, கம்பர் சமாதியில் கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. நாம் தற்பொழுது கண்டு கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையில் என்ன கிராமம் சொன்னீங்க?
கருதுப்பட்டி என்ற கிராமத்தில்
கருதுப்பட்டி என்ற கிராமத்தில் உள்ள கம்பர் அவர்கள் அடங்கிய சமாதியை கண்டு கொண்டிருக்கின்றோம்.
என்றும் உள்ளதென் தமிழுக்கு ஏற்றம் கூட்டுகிறார்
இதில் போட்டோ போட்டிருக்காங்க ஐயா. அது
அவர் தான் அந்த கம்பரோட அந்த இடம் கொடுத்தவர் செட்டியார்.
இடம் கொடுத்தது இந்த இடத்த. ஓஹோ ஆ ஓஹோ. அவங்க காலமாயிட்டாங்கண்ணே. ரொம்ப வருஷத்துக்கு முந்தின ஃபோட்டோ இருக்குது. ம். என்றும் என்றும் உளதன் தமிழுக்கு ஏற்றம் கூட்டி இராகவந்தன் திருப்புகழை திருத்தி தெய்வத் தென்றலென குளிர் கம்பன் செய்ய மேனி திகழ் தரு நல் அருட்கோயில் வணங்கி உய்வாம்.
மேனி வணங்கி உய்வான்.
ம்.
அருமை.
அப்படியே உள்ளதான்.
ஒரு நிமிஷம். நயந்தாய் போற்றி. அப்போ இடம் கொடுத்ததோட கோயில் கட்டுறதுக்கெல்லாம் ஊர்லேருந்து ஃபண்டு அந்த மாதிரியாங்க,
இல்லை, அந்த இந்த இடத்துக்காரவங்கள எல்லாம் எல்லாமே ஓதேன்.
இதுவும் சேர்த்து. அப்போ நல்ல நல்ல வசதியானவங்க.
ஆமாம் ஆமாம், இங்கே உள்ள நகரத்தார் நல்ல வசதியானவங்க.
ம் நகரத்தார். ம் சரி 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 சரி.
செட்டியார். தெரியும்
இதில் போட்டுவிடுங்க.
ஒன்று இல்லையோ?
உள்ள லிங்கம் மாதிரி வச்சுருக்காங்களா ஐயா?
ம் சில இது தெரியல.
ஆ, இல்லை இல்லை, விளக்கு மாத்திரம் ஏற்றி வச்சுருக்குறாங்க.
ம் இங்கே சைடில் வாங்க.
ஆ,
நல்லா சந்தான மரம் தான்.
சுப்பிரமணிய சுந்தரமரம். ஆ, அடேப்பா.
இது உள்ள பாருங்க.
ஆ,
இந்த மண்ணை எடுத்துட்டு போ, கொஞ்சம் பேப்பர்ல படிப்பு வராத வாய் பேசாத ஒரு நம்பிக்கை.
அடேடே. ஆ, தமிழ் கவி சக்கரவர்த்தி, அதனால வந்து ஆ அப்படியா?
தமிழ் கவிச்சக்கரவர்த்தி.
ஓ, அதெல்லாம் பரவாயில்லையா.
ம் கிளியராக எடுத்துட்டியே, நேர்லேயே பார்த்தாச்சு.
இவர் தான் இவர் தான் கம்பரா வச்சுருக்காங்க.
கம்பர்.
ம் வருஷத்துக்கு ஒரு தடவை விழா எடுப்பாங்களா ஐயா?
ஆமாம், பங்குனி மாதம் திருவிழா.
ஓ, பங்குனி மாதம் திருவிழா இங்கே நடக்கும்.
ஆமாம், நிறையா பஸ்ஸு எல்லாம் தேனி கம்பம் இங்கிட்டலாம் பஸ்ஸில் வந்து அன்னதானம் நடக்கும்.
அப்புறமா கிராண்டாக பண்ணுவாங்க. ஆ ஆ,
செட்டியெல்லாம் நல்லா கூடி இருந்து நிகழ்ச்சி நடத்துவாங்க.
அருமை அருமை. அந்த வாட்ச்மேன் இருக்காரு வெளியே, அவர் தான் பராமரிப்பு.
ம் பராமரிப்பு அவர் தான் பார்த்துக்கிறார், வேலைக்கு இருக்கார், ரொம்ப வளமாக இருக்கார்.
இந்த சரி. ம் ஏதாவது ஒரு கிழமையில இங்கே திறந்து வச்சு இந்த உள்ள அந்த மாதிரிலாம் உண்டுங்களா?
ம் எப்படி? ஆமாம், அது அந்த விசேஷம் அன்னைக்கு வெள்ளனை வந்து பூஜை பண்ணிட்டு போயிடுவா.
அது விசேஷத்துக்கு ஐயா.
இல்லை, காலைல காலைல வெள்ளனை பூஜை வந்து வந்து பூஜை பண்ணிட்டு போயிடுவா.
டெய்லி நாட்டரசன்கோட்டில் வந்து பூசாரி பண்ணுறாரு.
பூசாரி, நாட்டசங்கோட்டை பூசாரியை, கண்ணத்தாயில் பூசாரியை
கண்ணத்தாவில் பூசாரி இங்கே வந்து பண்ணுறாரு.
இங்கே வந்து பண்ணிட்டு காலைல அடைச்சிட்டு போயிடுவாங்க டெய்லியும்.
ஓ, அப்போ டெய்லி வந்து இங்கே அதை தான் விளக்கு பொருத்தி வச்சிருக்கிறாரு.
ஆமாம், குத்து விளக்கு டெய்லியும்.
ம், அருமை அருமை.
இதானே முத்துராஜா இங்க வாங்க. இன்னும் காய் விடுதோ?
எழுத்தெல்லாம் அழிஞ்சு போச்சு.
ம்.
படிப்பு வராதவங்களுக்கு இங்கே வந்து மண் எடுத்து கொண்டு போகிறாங்க என்ன?
ஆமாம்
ஓஹோ, அருமையாக இருக்கும். அந்த நேரத்தில் நல்ல கூட்டம் இருக்கும் போல, அதுக்கு தகுதியாக இடம் நல்லா வீதியாக வச்சுருக்காங்க.
ஆமாம்.
இல்லாட்டி அப்படிங்களா?
முதல்ல இன்னும் பிரமாதமாக இருக்கும். ஒரே ஆள் ஃபைனல் பண்ண ஆள் இல்லை, இல்லைன்னா என்னன்னா பெரிய பூங்காவாக இருக்கும்.
சின்ன பிள்ளைகள்லாம் தண்ணி விட விட்டுன்னா ரொம்ப அருமையாக தான் இருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி.
ஆமாம்.
ஆனால் புளி மரம் ஆ மழை இல்லை, அது எல்லா இடத்துலையும்.
முதல்ல மழை இல்லை.
இந்த உட்காந்துருக்கிறவர் தான் வெளியே இருந்து வந்தாரா இல்லை இவங்க அவர் தானே?
ஆமாம் ஆமாம், வருது.
அவரே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு போல.
ஆமாம்,
குடும்பமாக இல்லை, தனியாக இருக்கார் போல்.
குடும்பமாக இல்லை,
உள்ளூர்காரராக இருக்கும்.
பக்கத்து ஊர்.
ஓ ஓ இதுக்கு காவலை போட்டாங்க.
ஆமாம்.
இப்போ பல நேரங்கள்லையும் பல ஆட்களும் வந்து பார்த்து போகிறாங்க இங்கே என்ன?
ஆ, அதெல்லாம் வருவாங்க.
ஆ அதானே,
ஆட்டோ எடுத்து வருவாங்க, கார்லேயும் ஒரு கேரளாவிலேருந்துலாம் வருவாங்க.
அது வசதி வாய்ப்பு. கேரளாலேருந்து
ஆ ஐயா.
இந்த கட்டுமானங்களும் சேர்த்தே கட்டி கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ காம்பவுண்ட் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. ம்.